வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, இந்த பதிவை உங்கள் கண்களில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை அனைவருக்குமே நான் முதல்ல சொல்லிக்கிறேன். ஐயா, ஒவ்வொரு பண்டிகை காலம் வரும்பொழுதும் மக்கள் வந்து எதிர்பார்க்கறது என்னன்னா, மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் குடும்பத்தோட அந்த ஒரு பண்டிகை காலத்தை நல்லபடியாக கொண்டாடிட்டு அடுத்து வரக்கூடிய காலங்கள் வந்து படிப்படியான நல்ல முன்னேற்றத்திற்கான காலங்கள். இந்த பண்டிகை நாளில் எப்படி நம் குடும்பங்கள் மகிழ்ச்சியோடு முகத்தில் அந்த சிரிப்போட எல்லாம் ஆனந்தமாக கொண்டாடுறோமோ, அதே போல் ஒவ்வொரு நாளும் பண்டிகை காலமாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் பண்டிகை காலமாக ஒரு வீடு இருக்குது அப்படின்னாவே அதை விட நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன தேவை சொல்லுங்கள்? கடவுள் கொடுத்த வரம் அந்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கை இங்கே எல்லாருக்கும் இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஆனால் இல்லைன்ற ஒரு விஷயத்துக்காக ஒரு மனிதன் உக்காந்துட்டானா அவன் தோற்றுவிட்டான் என்று அர்த்தம். இல்லை என்றாலும் விதியை மதியால் வெல்வேன் என்று எழுந்து வருபவன் நிச்சயம் ஒரு நாள் விதியை மதியால் வென்று அவன் நினைத்த அந்த விஷயத்தை கையில் பிடிச்சிருவான். இதுதான் உண்மை. நம்ம எதை தேடுறோமோ அதுதான் நம்ம லைஃப்ல நடக்கும். அப்போ இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கான அற்புதமான பதிவு. தீபாவளிக்குள்ள இந்த பதிவை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா, இந்த பதிவு உங்க கண்களில் பட்டுருச்சு அப்படின்னா, நான் கண்டிப்பா சொல்றேன், நீங்க அதிர்ஷ்டசாலியாக தான் இருப்பீங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணை நிற்குதுன்னு அர்த்தம். கடவுளுடைய அருள் உங்களுக்கு முழுமையா இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு உங்களுக்கு கஷ்டங்கள், பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், 1008 பிரச்சனை இருக்கலாம். ஆனா இங்க காரணம் இல்லாம எதுவுமே நடக்காது. இந்த பதிவு உங்க கண்களில் பட்டதற்கான காரணமும் இருக்கு. முழுமையா பார்க்கும் பொழுது இதுக்கான காரணத்தை நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க. ஆகவே ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க நண்பர்களே. இந்த நம்ம மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம் ஐயா. இந்த தீபாவளி பண்டிகை முன்னாடி நிறைய பேர் ஆர்டர் பண்ணிட்டாங்க. அவங்களுக்காக நம்ம சீக்கிரமாக முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிட்டோம். ஒரு சிலருக்கு வந்து இன்னும் இந்த கொரியர் ஆஃபீஸில் இப்போ லீவ் விட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி முடிஞ்சு தான் அனுப்பக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதே போல் இந்த கற்பூரம் தயார் பண்ணவும் கொஞ்சம் டைம் அதிகமாயிருச்சு. ஏன்னா இந்த பண்டிகை காலம் வர்றப்ப இப்போ 2 பாக்ஸ் வாங்குறவங்க 5 பாக்ஸாக கேட்குறாங்க, 5 வாங்கினவங்க 8ஆக கேட்குறாங்க, 8 வாங்கினவங்க 10ஆ கேட்குறாங்க. இப்படி அதிகமாக கேட்குறாங்கனால நம்மளால் உடனே உடனே தயார் பண்ண முடியாத சூழ்நிலையாச்சு. இந்த மழை பிரச்சனை வேற ஒரு பக்கம் அந்த மழை வேற அந்த காய வைக்கிற நேரமாக பார்த்து வந்துடுது. சரிங்களா? ஆகையால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்ற மாதிரி ஒரு மனிதனுக்கு பொறுமை நிச்சயம் அவசியம். அதனால் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. நான் கண்டிப்பாக எல்லாருக்குமே மெசேஜ் பண்ணவங்க எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணுறேங்க ஐயா. சரிங்களா? சரி, இப்போ மிதுன ராசிக்காரர்கள் தீபாவளி பண்டிகை இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் இது போல பண்டிகை காலத்துல எல்லாருக்கும் தேவையான நல்லதை பண்ணி கொடுத்து அந்த மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக எதிர்பார்ப்பது உற்சாகத்தோட இந்த பண்டிகையை கொண்டாடணுன்ற ஒரு எண்ணத்தோட இருக்காங்க. அப்படி பண்டிகைக்காக வருடம் முழுவதும் காத்திருந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை தான் இந்த தீபாவளி பண்டிகை. இந்த ஐப்பசி மாதத்துக்குள்ள அடியெடுத்து வச்சிருக்கோம். இந்த காலத்தில் கிரகநிலைகள் ஆங்காங்கே மாற்றங்களுக்கு உட்பட்டு மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இந்த மாற்றம் 12 ராசிக்காரர்களுக்குமே குறிப்பிட்ட தாக்கத்தை கொடுக்க தான் போகுது. அந்த வகையில் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான எந்த மாதிரியான நல்ல பலன்கள் இருக்குது, இதில் எதெல்லாம் கவனிக்கணும், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த நேரத்தில் உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் என்ன அப்படின்றத எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். சரிங்களா? மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தீபாவளி முதல்ல எப்படி இருக்கணும் ஒரே வார்த்தையில் சொன்னால் நல்ல ஒரு தீபாவளியாக தான் இருக்க போகுது. ஏங்க இப்படி தாங்க எல்லாரும் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் உண்மையிலுமே சொல்கிறேன், மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு தீபாவளியாக தான் இருக்க போகுது. ஏன்னா 5க்குரிய சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறார், 3க்குரிய சூரிய பகவான் நீச்சமாக இருக்கிறார். 3 முக்கியமான பார்வைகளுமே இருக்கு இந்த நேரத்தில். குரு பகவான் உங்களுக்கு 7, 10க்கு உரியவர். தற்பொழுது 2ஆம் இடத்தில் இருப்பது அற்புதமான ஒரு விஷயம். இதனால தான் சொன்ன இந்த தீபாவளி உங்களுக்கு நல்லபடியான தீபாவளியாக தான் இருக்க போகுது. தொழில்காரகன் 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் உச்சம் பெறுவது தொழிலில் அற்புதமான யோகத்தை பார்ப்பதற்கான நேரம் இது. ஐயா மிதுன ராசிக்காரர்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இவங்க இவங்க இந்தந்த விஷயத்தை பண்ணணும், இந்தந்த விஷயத்தை இவங்க ஒதுக்கிடணும், இந்தந்த இடத்துல இவங்க தள்ளி நிற்கணும், இந்தந்த இடத்துல இவங்க முன்னாடி வந்து நிற்கணும், எந்த பழக்கங்களை இவங்க ஃபாலோ பண்ணி இந்த பழக்கங்களை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு சில வழிமுறைகள் இருக்குது, ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது என்னைக்கு அவர்களுக்கு வாழ்க்கையில தெரிய வருதோ, என்னைக்கு அவங்களுடைய மனசுக்கு அது புலப்படுதோ, அன்னைக்கு அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த வேலையில இதுக்கு முன்னாடி இருந்த அந்த தடுமாற்றம், சரிங்களா? இப்போ நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், தீபாவளிக்கு அப்புறம் நீங்க நினைச்ச அந்த நல்ல இடத்தை அடைவதற்கான முதல் படியா இந்த தீபாவளி இருக்கணும். இதை தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, தீபாவளி வந்து முடிஞ்சிரும், அடுத்து புத்தாண்டு வரும் முடிஞ்சிரும், அடுத்து பொங்கல் வரும் முடிஞ்சிரும். இப்படி எக்காரணத்திற்காகவும் நமக்காக நேரமோ காலமோ காத்திருக்காது. அது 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 அதுக்கான வேலையை அது அதுக்கான நேரத்தில் சரியாக நடந்து போயிட்டே இருக்கும். அப்போ மனிதன்தான் பெரும்பாலும் நேரத்தை காலத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணாமல் போயிடுறான். அப்போ இந்த நேரத்தில் ஏன் மிதுன ராசிக்காரர்களுக்கு இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஐயா ஒரு சில மைனஸும் இருக்கும், சரிங்களா? 100% பர்ஃபெக்டான மனிதன் இந்த உலகத்தில் யாருமே இல்லை, கரெக்டுங்களா? அப்போ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நேரம்தான் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பொக்கிஷம். நிஜமாக சொல்கிறேன், டைம், ஒவ்வொரு மணி துளிகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ராசிக்காரனுடைய இந்த ராசியில் பிறந்தவருடைய நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறப்ப தெரிய வந்த ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அதிகமாக ஃபீல் பண்ணுறது, ஐயா நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிட்டேனே, இந்த வேலைக்காகவே போய் நான் இவ்வளோ நாளையும் வீணாக்கிட்டேன், இப்போ திரும்பி பார்த்தா எந்த முன்னேற்றமும் இல்லை. அது போல் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த சில வருடங்களாக வேலை மாற்றம், அடிக்கடி இந்த வேலை போய் ஒரு வேலை போயிட்டு இருப்பாங்க, அங்கே ஒரு மன திருப்தி இருக்காது, இன்னொரு வேலைக்கு போயிருப்பாங்க. அந்த வேலையும் போயிருப்பாங்க, அங்கேயும் ஒரு மன திருப்தி இருக்காது, இன்னொரு வேலைக்கு போயிருப்பாங்க. இப்படி எந்த ரூட்ல போனால் நமக்கான வாழ்க்கை முன்னேற்றம் அடையும், நமக்கான தொழில் என்ன, நமக்கான வேலை என்ன அப்படின்ற ஒரு தெளிவு இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு பல வருடம் ஆயிருது. அது கிடைக்கிறதுக்கே, நமக்கான ரூட் என்னன்னு செலக்ட் பண்ணவே இவங்களுக்கு சில வருடங்கள் எடுத்துக்குது. ஏன்னா ஏன் இந்த சில வருடம் எடுத்துக்குன்னு நான் சொல்றேன்னா, அந்த சில வருடத்துல தான் மிதுனராசிக்காரங்க யாரை நம்பக்கூடாதோ அவங்கள நம்பியிருப்பாங்க, யாரை நம்பி பணம் போடக்கூடாதோ அவங்க கிட்ட பணத்தை கொடுத்துருப்பாங்க, யாருக்காக அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணாங்களோ அவங்களே ஒரு துரோகத்தை பண்ணியிருப்பாங்க. பெரும்பாலும் வீட்டிலேயே, சொந்த குடும்பத்திலேயே பெரும்பாலும் இவர்களுடைய அன்பு பாசத்தையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ளாத சில நபர்கள் இருப்பாங்க. இதையெல்லாம் பார்த்தனால தான் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க ஒரு கட்டத்துக்கு மேலே தனிமையை விரும்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டில் இருக்கும் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ரு, அதாவது ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏன்னா இந்த உடல் ரீதியான பிரச்சனை மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் இது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நான் அதனால தான் இந்த ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் சொல்லும்போது நான் மிக தெளிவாக சொல்கிறேன், ஐயா இந்த உணவு சார்ந்த விஷயங்கள், உடல் முறையை எப்படி வந்து நம்ம உடலை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி கொண்டு வரக்கூடிய அந்த முறைகள், இதையெல்லாம் யார் சொன்னாலும் உடனே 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 நீங்கள் ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுறது, அடுத்து அது ஒரு மாதத்தில் ரிசல்ட் தரலைன்னா இன்னொருத்தர் சொன்னாங்கன்னா இன்னொருத்தர் ஃபாலோ பண்ணுறது, இப்படி உணவு முறைகளிலும் உடலை பராமரிக்கக்கூடிய முறைகளிலும் தயவு செஞ்சு அடிக்கடி அடிக்கடி உங்களுடைய பிளானை மாற்றிக்கிட்டே இருக்காதீங்க. அதுதான் இந்த ராசிக்காரர்களிடம் அந்த உடல் ரீதியான பிரச்சனைகளை அதிகமாக ஏற்படுத்துறதுக்கு காரணமே இதுதான். ஏன்னா இவங்க கூட கரெக்டாக யோசிச்சிடுறாங்க, ஆனால் இந்த ராசிக்காரர்களை சுற்றி உள்ளவர்கள் தான் ஏதாவது ஒன்று இவங்க கிட்ட அதையும் இதையும் சொல்லி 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 சரியாக முடிவெடுத்த இவங்களையே குழப்பி விட்டுருவாங்க. இதுதான் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க அவங்க லைஃப்ல பார்த்துருப்பாங்க. ஏப்பா நானே ஆரம்பத்தில் கரெக்டாக தானே முடிவெடுத்தேன், இவங்க பேச்சை கேட்டு இப்படி தப்பாக பண்ணிட்டேனே, இப்படி வந்து நான் செஞ்சுட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆகவே மிதுன ராசிக்கார நண்பர்களே, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு எதையும் அடிக்கடி மாற்றிட்டு இருக்காது. உங்கள் உடம்புக்கு எது செட் ஆகும்? ஏன்னா எல்லார் உடம்பும் ஒரே மாதிரி இல்லை, எல்லார் உடம்பும் ஒரே மாதிரி கிடையாது. எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு வாழ்க்கை முறையோ அதே போல தான் உங்களுக்கும் இந்த உடல் சார்ந்த விஷயங்கள் பொறுத்தளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. அப்போ நீங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்குன்னு இந்த வழிமுறைகள் தான், உடலை பேணி காப்பது இந்த வழிமுறைகள் தானே உங்களுக்குன்னு ஒரு சரியான உங்கள் உடம்புக்கு ஒத்துக்கிற உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க. இந்த நேரத்தில் இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். செவ்வாய் பகவானுடைய வீடு என்பதால நீங்கள் இந்த உடல் ரீதியான ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரமாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களே ஒரு ஸ்டெடியான முடிவு எடுப்பீங்க. இதுக்கு மேலே அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு எவன் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன். இனி நான் சரியான ஒரு பாதையில் உடல் முன்னேற்றம், ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம். இதை நீங்கள் என்றைக்குமே மறந்துடக்கூடாது. ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த சில பதிவுலேயே சொல்லியிருந்த வயிறு தொடர்பான பிரச்சனை, செரிமான தொடர்பான பிரச்சனை, இந்த கிட்னி தொடர்பான பிரச்சனை, கிட்னியில் கல் இருக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து இப்போ அவங்க முகமே அப்படியே டல்லாக ஒரு மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிட்டாங்க. ஆனால் அது நீங்கள் அப்படி நீங்கள் இருக்கவே கூடாது. மிதுன ராசிக்காரங்க ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்கு அந்த அந்த நீண்ட காலமாக சொத்து வராமல் இருக்கும் பாருங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு. எப்போ இந்த சொத்து எங்களுக்கு வராமல் இருக்குது, இவங்க என்ன கையெழுத்து போடாமல் இருக்காங்க, இந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு இப்போது மனமிறங்கி இப்போ அந்த விஷயம் நடப்பதற்கான கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்புகள் வரும். ஆனால் இந்த நேரத்தில் தான் இன்னொரு விஷயமும் கவனம் தேவை. மிதுன ராசிக்காரங்க அந்த வெள்ளம் திரண்டு வரப்ப பானை உடஞ்ச கதை அப்படின்ற மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் பேச்சில் கவனம் தேவை இந்த நேரத்தில். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக மற்றவங்க சொல்கிறத கேட்டுட்டு இந்த நேரத்தில் பேசவே கூடாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்தில் யார் வந்து யாரை பற்றி எதை சொன்னாலும் உங்களுடைய கணிப்புகள் கரெக்டாக இருக்கணும். மற்றவங்க சொல்கிறாங்கன்றதுக்காகலாம் நீங்கள் யாரையும் போய் அவசரப்பட்டு எதையும் பேசிடாதீங்க. இது ரொம்ப கவனம் தேவை மிதுன ராசிக்காரர்களுக்கு, சரிங்களா? அதுவும் 10ஆம் இடத்தை குரு பார்க்கறது பார்த்தீங்கன்னா சனி வக்கரமாக இருக்கிறார். குரு பார்வைப்படுவதால வக்கர சனி வந்து உங்களுக்கு மங்கள சனியாக மாறுகிறார். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அதான் சொல்கிறல, வார்த்தைகளில் கவனம் இருந்தது அப்படின்னா இந்த நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். சரி, இப்போ இந்த தீபாவளி அன்னைக்கு ஏதாவது நாங்கள் பண்ண எங்களுடைய லைஃப்பில் நல்ல மாற்றங்கள் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே தீபாவளி அன்னைக்கு இது வந்து பண்டிகை காலமாக இருக்கனால, பண்டிகை நாளாக இருப்பதனால பெரும்பாலும் கண்டிப்பாக எல்லாருமே அதிகாலையில் எந்திரிச்சிருவாங்க. கரெக்டுங்களா? அதிகாலையில் எழுந்து தண்ணீர் சூடு பண்ணி எண்ணெய் போட்டு உடம்பெல்லாம் தேய்ச்சி, இதுக்கெல்லாமே ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் காரணம் இல்லாமல் எதையுமே பண்ண கிடையாது. காரணம் இல்லாமல் ஒரு விஷயத்த கூட அந்த காலத்தில் யாருமே பண்ணல. எல்லா சின்ன சின்ன விஷயத்தில் கூட ரொம்ப பவர்ஃபுல்லான பலன்கள் இருந்தது அந்த காலத்தில். ஆனால் இப்போ தான் நம்ம வேகமாக ஓடுறோன்ற பேரில், ஸ்மார்ட்டாக யோசிக்கிறோன்ற பேரில் பல நல்லதை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது நம்ம, சரிங்களா? ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் இந்த தீபாவளி அன்னைக்கு நீங்களும் கண்டிப்பாக அதிகாலையில் எழுந்துருவீங்க, எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த நல்ல நாளாக இருப்பதால், பண்டிகை நாளாக இருப்பதால் இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமே சாதாரண நாட்களிலே பிரம்ம முகூர்த்த நேரம் நல்ல சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக தான் பார்க்கப்படுது. அதே போல் இந்த பண்டிகை காலங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு 3 மணி 4 மணி இந்த வாக்குலேயே எந்திரிச்சிருவாங்க, இந்த மணி வாக்குலேயே எந்திரிச்சிருவாங்க. அப்போ மனிதர்களுடைய வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும் அந்த நேரத்தில், சரிங்களா? அப்போ அந்த பிரபஞ்சத்தினுடைய அதிர்வலைகளும் அதிகமாக இருக்கும். மனிதர்களுடைய நடமாட்டம், மனிதர்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், இது எல்லாமே நிறைந்த ஒரு சக்தி வாய்ந்த நேரமாக தான் இந்த தீபாவளி அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்க போகுது. அப்போ மிதுனராசிக்கார நண்பர்களே, நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதிகாலை முடிஞ்ச அளவுக்கு 3லேருந்து 5 மணிக்குள்ளே எந்திரிச்சிருங்க. எழுந்து சரிங்களா? எழுந்து நீங்கள் நம்ம சொன்ன மாதிரி இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இந்த வேலையெல்லாம் பண்ணி குளித்து முடிச்சுட்டு ஒரு 5 மணிக்குள்ளே குளித்து முடிச்சிருங்க. குளித்து முடிச்சுட்டு நீங்கள் பண்டிகை கொண்டாடுங்க, நான் வேண்டான்னு சொல்ல. ஆனால் அதுக்கு முன்னாடி முதல் விஷயமா ஒரு இடத்த உங்கள் வீட்டில் ஒரு இடத்த நல்லா க்ளீன் பண்ணி, அது ஹாலாக இருந்தாலும் சரி, பெட்ரூமாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, நல்லா அந்த இடத்த க்ளீன் பண்ணி கிழக்கு திசையாக பார்த்து அப்படியே ஒரு இடத்துல உட்காருங்க. சுத்தமாக இருக்கணும் அந்த இடம், குப்பைங்கெல்லாம் இருக்கவே கூடாது, சுத்தமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக அந்த இடம் இருக்கிற மாதிரி பாருங்கள். இல்லை தீபாவளின்றனால எல்லாம் அதிகாலையிலே பட்டாசுலாம் வெடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, சத்தங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் டோர்லாம் கொஞ்சம் லாக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல அமைதியாக கிழக்கு திசையை பார்த்து உட்காருங்க. இப்போது மிதுன ராசிக்காரர்கள் இங்கே தான் பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆக போகிறீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை கண்டிப்பாக ஒவ்வொரு மிதுன ராசிக்காரர்களும் தீபாவளி அன்னைக்கு நீங்கள் பண்ணுறீங்க. அடுத்த தீபாவளி டார்கெட் நம்மளுக்கு, சரிங்களா? இந்த ராசிக்காரர்களுக்கு இப்போ கிரகங்கள் ரீதியாக தற்பொழுது என்னென்ன கிரகநிலை மாற்றங்கள் ஏற்பட்டுட்டு இருக்குன்றது எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன், சரிங்களா? இப்போது கிரகங்களையும் தாண்டி பிரபஞ்சத்தோட இப்போ நீங்கள் கனெக்ட் ஆக போகிறீங்க. பிரபஞ்சத்திற்கான அந்த ஈர்ப்பு விதையை இப்போ நம்ம வேலை செய்ய வைக்க போகிறோம், சரிங்களா? அப்போ நம்ம எப்படி பண்ண போகிறோம்னா, அதிகாலையில் நான் சொன்ன மாதிரி குளிச்சு முடிச்சுட்டு இடத்த க்ளீன் பண்ணி கிழக்கு திசையை பார்த்து உக்காடுறீங்க. உட்காரும் பொழுதே ஒரு பேப்பர், ஒரு பேனா, ஒரு ஒயிட் ஷீட், ஒரு பேனா, இதோடு தான் நீங்கள் உட்காரணும். பக்கத்தில் வச்சுக்கோங்க. முதல்ல அதெல்லாம் எதுவுமே எடுத்து எழுத தேவையில்ல. முதல்ல உட்காந்து கண்களை மூடணும். கண்களை மூடி இந்த தீபாவளி அன்று நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த ஆழமான சிந்தனையும் ஆழமான முடிவும் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக போகுது. இது இனி அடுத்து வரக்கூடிய தீபாவளி 2026 இதே வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க அடுத்த வருஷம் நீங்கள் கமெண்டில் நீங்கள் கருத்துக்களை பதிவிடணும். இந்த 1 இயரில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணுறவங்க இந்த வீடியோவை லிங்கை நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் தீபாவளிக்கு முந்தின நாள் இதே பதிவுக்கு நீங்கள் வந்து 1 இயரில் உங்கள் லைஃப்பில் எப்படிப்பட்ட நல்ல மாற்றத்தை பார்த்தீங்கன்றதை இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். அதை நான் இப்போவே சொல்லிடுறேன், சரிங்களா? சரி, இப்போது கண்களை மூடி இப்போ உங்கள் டார்கெட் என்னன்னா, அடுத்த வருடம் வரக்கூடிய தீபாவளிக்குள்ள இதற்கு முந்தன வருடத்தில் நீங்கள் எதையெல்லாம் நியாயமான கோரிக்கைகள் இதெல்லாம் எனக்கு நடந்திருக்கணுங்க, நடக்காமே போயிருச்சு. எனக்கு வந்து நான் வந்து நல்ல குவாலிஃபையான நபர், தகுதியான நபர் இந்த இடத்துக்கு, ஆனால் இன்னுமே நான் அடுத்த ப்ரொமோஷனே வாங்காமல் போயிட்டேன், ஏன்னே தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள், எனக்கு தகுதி இருக்குது, இந்த வேலையே எனக்கு கிடைக்காம இன்னை வரைக்கும் வேலை இல்லாமல் இருக்கிறேன்னு நினைக்கக்கூடிய நபர்கள், கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சுங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஆனால் இன்னும் குழந்தையே பிறக்காமல் இருக்குது, என்னன்னே தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி நியாயமான கோரிக்கைகள், இது கிடைச்சி இது கிடைக்க வேண்டிய இடம் எனக்கு, ஆனால் தள்ளி போகுது, என்னன்னே தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கண்களை மூடி அமைதியாக உக்காந்து இனி அடுத்த தீபாவளிக்குள் எந்தெந்த நல்லவையெல்லாம் உங்கள் மனசு உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும், அப்படின்றத மனசில் ஆழமாக விதைக்கணும். நீங்கள் எப்படி விதைக்கணும்னா, நல்ல வேலையில் நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஐயா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் பிரபஞ்சத்திடம் கேட்கக்கூடிய விஷயம் எப்படின்னா ஸ்டார்டிங் மட்டும்தான் நீங்கள் கேட்கணும். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு நல்ல இடத்துல இப்போ நீங்கள் ஒரு மனிதன் இருக்கான், அந்த மனிதனுக்கு லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும்னு ஆசைன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த மனிதன் பிரபஞ்சத்தை கேட்கும் போது எனக்கு லட்ச லட்சமாக சம்பாதிக்கிற வேலை எனக்கு உடனே வேணும்னு கேட்கக்கூடாது, சரிங்களா? இது எப்படி வேலை செய்யுதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த மனிதன் புத்திசாலித்தனமாக எப்படி யூனிவர்ஸ்ட்டை கேட்கணும்னா, எனக்கு ஒரு நல்ல இடத்துல ஒரு நல்ல சம்பளத்தில் எனக்கு ஒரு வேலை வேணும், இதுதான் ஸ்டார்டிங், இதுதான் நம்ம வாழ்க்கைக்கான அவர் நினச்ச அந்த லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும்னு நினச்ச அந்த ஒரு இடத்திற்கான ஆரம்ப முதல் படி அதுதான். அதை இந்த பிரபஞ்சம் கொடுத்துட்டாலே போதும், அடுத்து ஒவ்வொரு படியாக நம்மளே ஏற ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு கை கொடுத்து தூக்கி விடவும் பிரபஞ்சம் ரெடியாக இருக்கும். இறைவனுடைய அருளும் உங்களுக்கு வந்து சேர்க்கும். ஏனென்றால் நீங்கள் அதில் காலை வச்சிட்டீங்கன்னாவே அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிரும், அந்த எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக ஆரம்பிச்சிரும். அப்போ அதை நோக்கி முயற்சிகளை எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. முயற்சிகள் ஒரு சில இடத்துல கால் தடுமாறினாலும் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கம்பியையோ ஏதாவது ஒரு கைப்பிடியோ பிடிச்சி தடுமாறியாவது எந்திரிச்சு நின்றுவீங்க. இதுதான் உண்மையிலுமே லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ மிதுனராசிக்காரங்க நல்ல ஒரு வேலை இல்லைன்றவங்க ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் மனதார நினச்சிட்டு ஆழமாக விதைக்கணும். எப்படி விதைக்கணும்னா, அந்த வேலையில் இப்போ நீங்கள் இருக்கிற மாதிரி தீபாவளி அன்னைக்கு நீங்கள் ஒரு ப்ரொமோஷன் வாங்குற மாதிரியோ அல்லது இன்க்ரிமெண்ட் வாங்குற மாதிரியோ போனஸ் வாங்குற மாதிரியோ இப்படிப்பட்ட காட்சிகளை அந்த தீபாவளி அன்று அதிகாலை நல்ல நல்ல காட்சிகளாக நியாயமான கோரிக்கைகளாக உங்கள் ஆழ் மனதில் விதைச்சு பாருங்க, அது எப்படி இப்போ வேலை செய்ய போகுதுன்ட்டு. ஐயா நான் ஏதோ இந்த வீடியோவுக்கு வியூஸ் வரணும் லைக் வரணுன்றதுக்காகலாம் சொல்ல, நான் ரியலாக சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போ நான் வந்து வெறும் ஜாதக பலன் மட்டும் சொல்லிட்டு, ஐயா இந்த கிரகங்கள் இந்த பலனை தரும், இந்த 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 தீபாவளி அன்னைக்கு இதுதான் உங்களுக்கு ராசியான எண், ராசியான நிறம் இதுதான், இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு திடீர்னு ஒரு பரிசு விழுந்துடும், கார் கிடச்சிரும், இப்படிலாம் நம்ம எந்த பதிலையும் சொன்னதே கிடையாது. நடைமுறையில் எது சாத்தியம்? ஒரு மனிதனுக்கு 10 ரூபா ஒரு வேலைக்கு சாப்பாட்டுக்கு 50 ரூபா கொடுக்கறத விட அந்த மனிதன் ஒரு நாளைக்கு 100 ரூபா சம்பாதிக்கிறதுக்கான வழிகளை காட்டுறது தான் உன்னதமான ஒரு விஷயம். அவன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவான், அப்புறம் அவனே அவனுக்கு தேவையை பூர்த்தி பண்ணிக்குவான். அதுதான் சரியான ஒரு முடிவாக நான் எதிர்பார்க்குறேன். அப்போது மிதுனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த வழிமுறைகள் உங்களை நேர்மைப்படுத்தும். தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் செய்த தவறுகளை சரி செய்ய ஒரு வாய்ப்பு. கடவுளும் இந்த பிரபஞ்சமும் சேர்ந்து உங்களுக்கு உறுதுணையாக நிற்பாங்க. இந்த பக்கம் கடவுள், இந்த பக்கம் பிரபஞ்சம், நடுவில் நீங்கள் நிற்பீங்க. இதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க? இந்த பக்கம் கடவுள், அந்த பக்கம் பிரபஞ்சம், ரெண்டு பேருமே உங்களுக்கு துணையாக நிற்கிறப்ப ஐயா இந்த வாழ்க்கையை நீங்கள் நினச்சி பார்த்ததோட 10 மடங்கு நீங்கள் உயர்வில் கொண்டு போய் வச்சுருவீங்க. கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு தொழில் நல்லா போல, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய உங்கள் இந்த பதிவை பார்க்குறப்ப யார் யாரெல்லாம் உங்களுடைய மனசில் என்னென்ன கவலைகளை தேக்கி வச்சு பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அனைத்திற்கும் வழிகளை இந்த பிரபஞ்சமும் வரக்கூடிய எதிர்காலமும் உங்களுக்கு கண்ணில் காட்டிடும், நிஜமாக காட்டிடும். ஏன்னா இந்த தீபாவளி அன்னைக்கு நாம் ஏற்கனவே சில பதிவுகளை சொல்லியிருந்தோம். ஐயா இந்த தீபாவளி அன்னைக்கு மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுங்க, குபேரன் வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் இந்தந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை, உப்பு, பருப்பு இது போன்ற பொருட்கள்லாம் குறையாமல் பார்த்துக்கோங்க. அன்றைக்கி வந்து நல்லா வீடு முழுக்க வீடு கிச்சன், அதாவது சமையல் அறையில் முக்கியமாக இந்த பொருட்கள் எல்லாமே, இந்த குறிப்பிட்ட பொருட்கள் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா உப்பு, பருப்பு, ஊறுகாய், இந்த மாதிரி நல்ல வைப்ரேஷனை தரக்கூடிய அன்னலட்சுமியின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கிறதற்காக நம்ம இந்த பொருள்லாம் கொஞ்சம் குறையாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது போன்ற சில வழிபாட்டு முறைகளும் பரிகார முறைகளும் கூட நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்கிறோம். அதெல்லாம் நீங்கள் நம்புறீங்க, ஃபாலோ பண்ணுறீங்க. அதே போல தான் இப்போ நான் இவ்வளோ நேரம் சொன்ன இந்த பிரபஞ்சம் ரீதியான விஷயங்களும் நீங்கள் முழுமையாக நம்புறீங்க. அதற்கான அதிர்வலைகளை பெற தயாராக நீங்கள் நிற்கிறீங்கன்னா அது உங்களை வந்து அடையும். ஏன்னா எல்லா பதிவிலும் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை தான் இப்போ நான் சொல்கிறேன். எதை தேடுகிறோமோ அது நிச்சயம் உங்கள் கண்களில் புலப்படும், அது உங்கள் கையில் கிடைக்கும், அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அப்போ நீங்கள் எதை தேடுறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது நல்ல வாழ்க்கை அமையிறதும் அமையாமல் போகிறதும். அப்போ மிதுனராசிக்காரர்கள் இந்த தீபாவளி முதல் படி. அடுத்த தீபாவளி டார்கெட் உங்களுக்கு. அடுத்த தீபாவளிக்குள்ள இந்த பதிவை நீங்கள் இப்போ அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த லிங்க் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி தீபாவளி அன்னைக்கு இதை பண்ணுங்க. அடுத்த நாள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதிகாலையில் இந்த எண்ணங்கள் உங்களை வந்து எழுப்பி விடும், கண்டிப்பாக எழுப்பி விடும். இதை நீங்கள் வந்து தீபாவளிக்கு அடுத்த நாள் நீங்கள் இந்த பதிவுக்கு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். தீபாவளி அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி அதிகாலை இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த ஒயிட் ஷீட் எதுக்குன்னா உங்களுடைய கோரிக்கைகள் 5லிருந்து 7 கோரிக்கைகள், 5லிருந்து 7 கோரிக்கைகள் ஒவ்வொன்றா 0.1, 0.2, 0.3ன்னு போட்டு எழுதுங்க. இதெல்லாம் நடந்திருக்கணும் எனக்கு அடுத்த தீபாவளிக்குள்ள அப்படின்னு அந்த நியாயமான கோரிக்கைகளை எழுதி உங்கள் வீட்டு சுவற்றில் ஒட்டி வைங்க. நடந்து முடிஞ்ச மாதிரி எழுதுங்க. ஒரு வேலை வேணுமா, நான் வேலையில் இருக்கிறேங்க, சம்பாரிச்சிட்டு இருக்கிறேங்க, சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு எழுதி ஒட்டுங்க. தினம் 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 அடுத்த தீபாவளிக்குள்ள எப்படி நீங்கள் அந்த இடத்த அடையிறீங்கன்றதை நீங்களே கண்ணெதிர பார்ப்பீங்க, கண்கூடாக பார்ப்பீங்க. அப்போ நீங்களே இந்த பதிவில் வந்து சொல்லுவீங்க, ஐயா நீங்கள் சொன்ன வார்த்தையில் பவர் இருந்துச்சு அப்படின்னு. ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இங்கே எதுவும் இல்லைன்னு உட்காந்துராதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், எந்த விஷயமா இருந்தாலும் இல்லை என்னால் முடியலன்னு உக்காந்துட்டிங்கன்னா அது அப்படியே உங்களை அழுத்திடும், நீங்கள் மேலே எந்திரிச்சே வர விடாது. ஆகவே விதியை மதியால் வென்றவர்கள் இங்கே பலரும் இருக்காங்க. நல்லதை நினைங்க, நல்லதே வந்து சேரும். எங்கேயோ எவனோ உட்காந்துட்டு கத்துறான்னு நினைக்காதீங்க. இந்த வார்த்தைகள் உங்கள் மனசாட்சியினுடைய குரல் தான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.